Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அவசர முடிவு வேண்டாம், நின்று யோசியுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் அறுபத்தி ஒம்பது ஆறாவது வசனம். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாது இருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணம் அடையாதிருப்பார்களாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள் எல்லாருக்கும் ஞானம் வெட்கப்பட்டு போக வேண்டும், நாணம் அடைய வேண்டும் என்பது அல்ல. எல்லாரும் முன்னேற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பது. ஆனால் நாம் எடுக்கும் முடிவை பொறுத்து தான் அமைகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் தாம், அவர் உறுதியாக தேடுகிறவர்கள் தாம், விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்கள் தாம். ஆனாலும் சில வேளைகளில் சில காரியங்களை அவசரப்பட்டு செய்து விடுகிறார்கள், பேசி விடுகிறார்கள், அவசரத்தில் முடிவெடுத்து விடுகிறார்கள். இதன் பின் விளைவை அவர்கள் அந்த நேரத்தில் யோசிப்பதில்லை. நஷ்டம் அடைந்ததும் வெட்கம் ஞானம் அடைந்ததும் தாங்கள் தவறான முடிவை அவசரப்பட்டு எடுத்துவிட்டோம் என்று யோசிக்கிறார்கள். இப்போ யோசித்து பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் தடுத்திருக்கலாமே என்று பலர் கேட்கிறார்கள். நிச்சயம் அவரிடம் ஜெபித்திருந்தால், கேட்டிருந்தால் உணர்த்தி இருப்பார், சொல்லி இருப்பார். நாமோ எடுத்த முடிவிலே உறுதியாக இருப்பதால் அந்த மெல்லிய உணர்த்துதல் நமக்கு புரிவதில்லை, தெரிவதில்லை. எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நேர நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். தீர்க்கதரிசி பிலேயாம் பணத்திற்கு ஆசைப்பட்டு ராஜா பாலாக்கின் யோசனையின்படி இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க புறப்படுகிறான். அவனை தடுத்தார். உருவிய பட்டயத்தோடு தேவதூதன் வழிமறித்து நின்றான். பேசாத கழுதையை பேச வைத்தார். மொத்த இஸ்ரவேல் மக்களுக்கு சாபம் வந்துவிடக்கூடாதே, ஒரு நபருக்கல்ல, மொத்த இஸ்ரவேல் மக்கள். அந்த கரிசனத்தில் ஆண்டவர் இடைப்பட்டார், அவனை தடுத்தார் தடுத்தார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஏற்கனவே வாக்கு கொடுத்து பல முறை அதை உறுதிப்படுத்தினார். உன்னுடைய கற்ப பிறப்பே என்றென்றைக்கும் ஆளுகை செய்வான் என்று. அவனோ சாராளின் அவசர யோசனைக்கு இறங்கி அடிமை பெண்ணாகி ஆகாருக்கு இஸ்மவேலை பெற்றெடுத்தான். இதன் பின்விளைவு இன்று வரை மனுக்குலம் அனுபவித்து வருகிறது. அவனுக்கும் வரலாற்று ஒரு பிளாக் மார்க் வந்துவிட்டது. சரித்திரம் மீண்டும் புதுப்பித்து வேறு வகையாக எழுத முடியாது. நடந்தது நடந்ததே, எழுதினது எழுதினதே. ஆபிரகாமோடு வந்த லோத்து யோர்தானுக்கு அப்புறம் பசுமையாக செழிப்பாக இருக்கிறது. கண்ணால் கண்டதை நம்பிக்கொண்டு யாரிடம் விசாரியாமல் தேவனிடமும் கேட்காமலும் போய்விட்டான். குடி அமர்ந்தான். பின்னால் இவன் குடும்பம் தப்புவதே பெரிய பாடாயிற்று. அருவருக்கத்தக்க கேவலமான சந்ததி உருவாக்க காரணமாகிவிட்டான் லோத். மனைவி உப்பு தூணானாள். எத்தனை அவமானம், நஷ்டம். ஒரு மனிதன் அவசர முடிவினால் மக்களே வருத்தத்தோடு பாடுகளோடு இன்னும் கொஞ்சம் கூட காத்திருந்தால் கூட நல்லது.
உடனடி நிவாரணம் தேவை தேடினால் இப்படித்தான் பரிதாபமாக நிற்க நேரிடும். பெண் பார்ப்பது, பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கும் காரியத்தில் கொஞ்சம் என்ன அதிக நேரம் எடுத்து கர்த்தரின் வாக்கிற்கு காத்திருங்கள். கண்ணால் பார்ப்பதை வைத்து காதால் கேட்டதை வைத்து முடிவெடுத்து சம்மந்தம் செய்த பலர் இன்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் முகத்தைத்தான் பார்க்கிறோம், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். பின்னால் என்ன நடக்கும் என்பதை பார்க்கிறார். அவரல்லவா உருவாக்கினார், அவரல்லவா உண்டாக்கினார். உன் பிள்ளையை குறித்து என்னிடம் கேள் என்று தானே சொல்கிறார். நாம் கேட்கிறோம், ஆனால் பதில் கிடைக்கும் வரை காத்திருப்பதில்லை. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய முடியாது. ரூத்து ஒன்னாம் அதிகாரத்தில் எலிமெலேக்கு, அவன் மனைவி நகோமி, இவர்கள் இரண்டு மகன்கள் யூதாவில் உள்ள பெத்லகேமில் பஞ்சம் என்று அறிந்தவுடன் மோவாபு தேசத்திற்கு போனார்கள். அங்கே எலிமெலேக்கு இறந்து விட்டான். இரண்டு மகன்களுக்கு மோவாபு ஸ்திரீகளை பெண் கொண்டாள். பின் இரண்டு மகன்களும் இறந்து விட்டார்கள். அவசர முடிவு. பெத்லகேம் பஞ்சம்தான் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. மோவாபில் செழிப்பு, அதுவும் கண் முன்னால் தெரிகிறது. ஆனால் தோண்டி பார்த்தால் மோவாப் பத்து தலைமுறைக்கு யூதர்களோடு சம்மதம் செய்யக்கூடாது என்ற சபிக்கப்பட்ட தேசம். பெத்லகேமில் பஞ்சம் இருந்தாலும் இது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம், உடன்படிக்கையின் தேசம், வாக்குத்தத்தம் பெறப்பட்ட தேசம். இதை யோசியாமல் போனார் நகோமி. நகோமி ஆணிவேர் காய்ந்து போன மரம் போல திரும்பி வந்தார். தற்போது கஷ்டம்தான், வறட்சி, ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்ற நிலை சரிதான். ஆனால் அவசரப்பட்டு தீட்டான காரியத்தில் கால் வைத்து விடக்கூடாது, தீட்டான நபர்களோடு இணைந்து விடக்கூடாது. அதை கர்த்தர் கவனிக்கிறார். இப்படி ஒரு முடிவெடுப்பையா என்பதை பார்க்கத்தான் வைக்கிறார். தீட்டானதை கர்த்தர் வேண்டாம், இது சாபம் என்று விலக்கி வைத்ததை அவசரம், ஜீவன் தப்ப வேண்டுமே என்று கையில் எடுக்கக்கூடாது. தானியேல் இதைத்தானே விலக்கி வைத்தான். ராஜபோசனம்தான், எல்லாரும் சாப்பிடுகிறார்கள், அடிமையாக கொண்டு வந்தப்பட்டவர்கள். ஆனால் இது தீட்டுக்கு உட்பட்டதாக இருக்கும் என்று விலக்கி வைத்தான். அவ்வளவு வைராக்கியம். ஒன்றுமே கிடைக்கவில்லை என்றாலும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற உறுதி. எல்லாரை காட்டிலும் பத்து மடங்கு சாமர்த்தனாக சமர்த்தனாக ராஜாவின் கண்களில் பட்டார்களே. தானியேல் ஒன்று இருபது. உங்களை பட்டினியாய் விட மாட்டார். அவரையே நம்பி காத்திருக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, வர வேண்டியது உங்களை தாண்டி வேறு ஒருவருக்கு கிடைக்க செய்து விட மாட்டார். ஆசீர்வா உங்களுடைய ஆசீர்வாதங்கள் அட்ரஸ் மாறி போய்விடாது. பொறுமையாக இருந்து யோசித்து இது கர்த்தருக்கு பிரியமா என்று கேள்வியில் கேட்டு பின் முடிவெடுங்கள். எத்தனை தம்பதிகள் அந்நிய நுகத்தில் பிணைக்கப்பட்டு ரட்சிக்கப்படாத ஸ்பௌஸ் இன்று முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில காரியங்கள் நாம் யோசி யோசிக்க வேண்டியது இல்லை. வேதத்திலேயே பளிச்சென்று பதில் உள்ளது. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு, அந்நிய நுகத்தில் உனக்கு பிணைப்பு வேண்டாம் என்று தானே இருக்கிறது. இது குழந்தைக்கு கூட புரியுமே.
நம்மால் இனி ஒருவர் ரட்சிக்க முடியாது. நம்ம ரட்சிப்பை காப்பாற்றிக் கொள்வது பெரும்பாடாக இருக்கிறது. இல்லை, அவர் அவள் ரட்சிக்கப்பட்டு விடுவாள் என்று சேலஞ்சோடு இணைந்தவர்கள் என்று பரிதாபமாக விழித்துக் கொண்டிருக்கிறார். எதற்குமே அவசர முடிவு நல்லதல்ல. கர்த்தரின் உத்தரவு இல்லாமல் இறங்குவதும் நல்லதல்ல. கொஞ்சம் காத்திருங்கள், பதில் தருவார். உங்கள் மேல் அவருக்கு எந்த கோபமும் இல்லை. கோபம் இருந்தால் பின்னாடி பார்த்து கொள்வார். ஆனால் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் தவித்து கொண்டு இருக்கும் பொழுது மௌனமாக இருக்க மாட்டார். அவர் மனிதன் அல்ல. காத்திருந்து பதில் பெறுங்கள். அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீர்கள். பலமுறை யோசியுங்கள். ஆண்டவரை சமூகத்தில் வையுங்கள். நீங்கள் யாரோடு இணைந்திருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். அதுதான் எங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுக்கு இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுதான் காரணம். அதுதான் அடிப்படை, அதுதான் அஸ்திபாரம். யோசித்து செய்யுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் நடக்கும் போதும் புதிதாக ஒன்றில் இறங்கும் போதும் நின்று விசாரித்து திட்டம் பண்ணிக்கொண்டு பின் செல்ல உம்முடைய யோசனையை பெற்றுக்கொள்ள ஆவியானுடைய கிருபையை பெற்று வழிநடத்தலை பெற்று நடக்க பெலனும் ஞானமும் விவேகம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனை, என் பார்வைக்கு நல்லது என்று கண்டாலும் இது கர்த்தரின் பார்வைக்கு எப்படி என்று அறியும் வரை அதே நிலையிலேயே நிற்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.